அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் நோன்புடைய சட்டங்களை தொடர்ந்து பார்த்து வரையும். அந்த இந்த தொடரில் ரமலான் மாதத்துடைய முதல் பிறையை நம்ம எந்த முறையில் பார்ப்பது கூடுங்கிறத பற்றி பார்ப்போம். இதில் வந்து கணக்கீட்டு முறையும் ஒரு முறை இருக்குது. இந்த முறை கூடுமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கூடாது. இவங்களை வந்து ஹிஜ்ரா கமிட்டின்னு சொல்லுவாங்க. இவங்கள்ட்ட வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்போ பிறனாங்க கேட்டால் கூட சொல்லுவாங்க. இவங்க வந்து விஞ்ஞானத்தை பயன்படுத்தி இந்த கணக்கீடு சொல்கிறாங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் வந்துள்ளது. ஃபகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஸூமு ஹத்தா தரவு ஹிலால வலா துஃப்திரு ஹத்தா தரவுஹ ஃபைன்ன கும்மு அலைக்கும் அக்துர் லஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஒரு பிறையை காண்ற வரைக்கும் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள், மறுபிறையை காண்ற வரைக்கும் நீங்கள் நோன்பு விடாதீர்கள். அவ்வாறு உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் நீங்கள் அந்த நாட்களை 30 நாட்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் நம்ம என்னதான் இந்த விஞ்ஞானம் வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதனால தான் இந்த முறை என்பது கூடவே கூடாது. அதன் பிறகு சர்வதேச பிறை, இந்த முறை கூடுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கூடாது. இது வந்து மற்ற நாடுகள் எப்போ பிற பார்க்குறாங்களோ அப்போ வந்து இந்த நாட்டில் கொண்டாடுறது. இது கூடுமா கேட்டீங்கன்னா என்ன கூடாது. ஏன்னா இப்னு அப்பாஸ் அலி அடிமையாக இருந்த அபி முஸ்லீம் அலிலானவர்கள் சிரியா நாட்டுக்கு ஒரு வேலையாக செல்கிறாங்க. ஒரு வேலையாக செல்லும் போது அவங்க வந்து ரமலானுடைய முதல் தேதியை அங்கே வெள்ளிக்கிழமை நைட்டு அந்த பிறையை பார்க்குறாங்க. அவங்களும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் மக்களும் பார்க்குறாங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது மதீனாவுக்கு வரும்போது அவங்க வந்து ரமலான் மாதத்தோட இறுதியில் வந்துடுறாங்க. இறுதியில் வந்தப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து நீங்கள் எப்போ பிறை பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவங்க வெள்ளிக்கிழமை நைட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் அதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நானும் அதை பார்த்தேன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தேன்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. அதன் பிறகு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சனிக்கிழமை நைட்டு தான் பிறை பார்த்தோம், அதனால நாங்கள் ரமலான் மாதம் முழுமையாக்கும் வரை நாங்கள் நோன்பு வைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அபி முஸ்லிம் ரலியல்லாஹு கேட்குறாங்க, ஏன் நானும் முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் இந்த பிறை பார்த்தது போதாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஆக்காதான் அமர்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு தான் கட்டளையிட்டார்கள் அப்படி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மற்ற நாடுகள் என்னென்ன பெற தெரிஞ்சாலும் நம்ம நாட்டை பார்க்குறது தான் கூடும். அதனால தான் சர்வதேச பிறை என்பது கூடாது. அப்போ எந்த பிறை தான் கூடும் கேட்டிங்கன்னா தத்தம் பகுதி பிறை. அதாவது ஒரு ஊர் காசி அறிவிப்பு செய்து இல்லை மாநிலத்துடைய காசி அறிவிப்பு செய்து அந்த ஊர் காசி அறிவிப்பு செஞ்சால் தான் அந்த பிறை என்பது கூடும். அதாவது நம்ம பகுதியில் பார்த்த பிறை தான் கூடும். இந்த பிறையை பார்த்து அல்லாஹ் தஆலா நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.